ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. தவறு பிழை, தவிர் நீக்கு, தன்னடிச்சோதி பரமபதம், தாகம் நீர் வேட்கை, தானம் பொருள் கொடுத்தல், தாமரை கமலம், தாசன் அடியவன், தார் மாலை, தாரை பெருக்கு, தாரணம் தரித்தல், தாருகன் கண்ணனின் தேரோட்டி, தாளபத்திரம் பனை ஓலை, தாள் திருவடி பூட்டு, திருமகள் லக்ஷ்மி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.